ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சங்கங்கள்லாம் ஒரு சில முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காங்க, ஒரு சில முக்கியமான விஷயம் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த சிபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம், புதிய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் எதுனா வச்சுக்கலாம். இதை ரத்து பண்ண சொல்லி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்த சொல்லி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள்லாம் பல வருஷமாக போராடி வராங்க. இது நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கமும் இருக்குது, சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம். ஸோ இந்த இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களை சேர்ந்த பல துறையை சேர்ந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒன்றாக இணைந்து போராடி கொண்டிருக்காங்க. ஸோ இந்த சிபிஎஸ் இயக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக, அது நேத்தான் நினைக்கிறேன், மாநில அளவில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்தில் நிறைய முக்கியமான தீர்மானங்கள், ஒரு சில முக்கியமான டிசிஷன்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான ஒரு டிசிஷன் பார்த்தீங்கன்னா, தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு டெய்லி வந்து ஒரு லெட்டர் போட போகிறாங்களாம். அதாவது சிபிஎஸ் பென்ஷன் திட்டத்தில் வந்து இறந்த ஊழியருடைய குடும்பத்தினர் குடும்ப ஓய்வூதியம் கேட்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்புவது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அது இல்லாமல் நிறைய வழக்கு தொடர போகிறாங்களாம். அதாவது இப்போது பணியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஒருத்தரும், ஓய்வு பெற்ற ஊழியர் ஒருத்தரும், பணியில் இருக்கும்போது மரணம் அடைந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரும்ட்டு 3 பேர் பார்த்தீங்கன்னா தனிநபர் பெயரில் வழக்கு தொடர போகிறாங்களாம். அது இல்லாமல் குடும்ப ஓய்வூதியம் வழங்க சொல்லி இன்னொரு வழக்கும் தொடர போகிறாங்களாம். இந்த மொத்த வழக்கு செலவை வந்து யார் ஏற்றுப்பாங்கன்னா, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், திருச்சி மாவட்டங்களை சேர்ந்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தை சேர்ந்தவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயம் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க, நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இனியாவது விழித்து கொண்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுடைய ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட்லாம் நிறைவேற்றி ஆகணும். இல்லைன்னா வரப்போகிற எலெக்ஷனில் கண்டிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஃபுல் சப்போர்ட் எதுவுமே இருக்காது அப்படின்னு தெளிவாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பாதி சப்போர்ட் போயிருக்கு. மீதி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா வரப்போகிற சிஎம் எலெக்ஷனில் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே இன்னும் இருக்க 2 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட முக்கியமான கோரிக்கையை நிறைவேற்றினா மட்டும்தான் அடுத்த ஆட்சியை வந்து தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா பல விதமாக போராடி வராங்க. அவங்க உரிமைகளை கேட்டு ஏற்கனவே தெருவில் இறங்கி போராடியாச்சு, அப்புறம் வழக்கு தொடர்ந்து போராடியாச்சு, இப்போ லெட்டர் போட போராட போகிறாங்க. அவங்களுடைய உரிமைகளை கேட்டு பல விதமாக வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க, போராட்டம் நடத்த போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற காலத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய முக்கியமான ரெக்வஸ்ட்லாம் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நிறைவேற்றுவாரான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு நான் கொடுத்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you நண்பர்களே.